கன்னி ராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப நல்ல வாரமாக அமையணும்னு சொல்லி அந்த கடவுள் முருகனை நான் வேண்டிக்கிறேன். வேண்டிக்கிட்டு ஜோதிட ரீதியாக உங்களுக்கு இந்த வார ராசி பலன் எப்படி இருக்க போகுது, உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்க போதா, நீங்கள் நினைத்த காரியமெல்லாம் நிறைவேற போகுதான்னு சொல்லி விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கன்னிராசிக்காரர்களை பற்றி சொல்லணும்னா கன்னி மண் ராசி. இந்த ராசிக்குரிய அதிபதி புதன். இதன் சின்னம் பெண். புதன் ராசிக்காரர்கள் ஆணா இருந்தாலும் பெண்மையின் நளினத்தோடும் விளங்குவாங்க. பெண்களை சார்ந்து இருப்பாங்க. அம்மா, மனைவி, சகோதரி, தோழின்னு பெண்கள் இவங்களுடைய வாழ்க்கையில முக்கிய பங்கு வகிக்கிறத பார்க்கலாம். கன்னி ராசிக்காரர்களை காதலிக்கும் ஆண்களும் பெண்களும் கலா ரசனையோட செயல்படணும். அவங்களுடைய கண், மூக்கு, உதடு, உடை, செருப்பு, தலை அலங்காரம், உடை உடைத்திருக்கும் பாங்கு, உடுப்பின் நிறம், தரம்னு அதையெல்லாம் பார்த்து ரசித்து ஒவ்வொன்றையும் பாராட்டணும். அவங்க கிட்ட காணப்படும் மாற்றம் அல்லது புதுமை எதுவாக இருந்தாலுமே அதை சுட்டி காட்டி பாராட்டி மகிழணும். அவங்களையும் மகிழ்விக்கணும். முதல்ல பெண்மைக்குரிய நாணத்தோடும் நளினத்தோடும் பழகும் இவங்க சிறிது காலம் கழித்ததும் அசுரத்தனமான வேகத்தோட செயல்படுவாங்க. வெளியே அடக்கமும் பணிவும் உடையவங்களா தெரியும். இவங்க காதல்ல ஈடுபடும் போது முற்றிலும் மாறா நடந்துக்குவாங்க. அவங்களா இவங்கன்னு சந்தேகப்படும் அளவுக்கு இருப்பாங்க. காதலிக்கிறதுன்னு முடிவு செஞ்சுட்டா கன்னி ராசி பெண் தன் காதலனோட நீண்ட நேரம் பேசுறத விரும்புவாங்க. மணிக்கணக்கில் பேசுவாங்க. அவங்களுடைய பேச்சை பொறுமையாக கேட்க ஆரம்பத்தில் சுவாரஸ்யமாக இருந்தாலும் போக போக சிலருக்கு வெறுப்பாக இருக்கும். கன்னிராசி ஆண்களுமே அதிகமாக பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. எந்த ஒரு சம்பவத்தையுமே அழகாக கதை போல சொல்லுவாங்க. அதை பொறுமையாக கேட்டு ரசிக்கக்கூடிய பெண்கள் கன்னிராசி ஆண்களை காதலிக்கலாம். ஆரம்பத்தில் வெகு நிதானமாக பல மாதங்கள் யோசித்து பல வழிகள்லையும் ஆராய்ஞ்சு இந்த பெண் அல்லது ஆண் தன்னுடைய வாழ்வின் கடைசி வரை தனக்கு உறுதுணையாக ஊன்றுகோலா தூண்டுகோலா இருப்பாங்களாங்கிறத நல்லா ஆராய்ஞ்சு முடிவு செஞ்சு பின்னாடி தான் காதலை இவங்க வெளிப்படுத்துவாங்க. கன்னிராசிக்காரங்க எதுவுமே தன் துணையிடம் சொல்லாமல் செய்ய மாட்டாங்க. தன்னுடைய ஜோடிக்கு தன்னை பற்றி எல்லாமே தெரிஞ்சிருக்கணும்னு நினைப்பாங்க. தானும் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு உரிமை உடையவங்கன்னு உரிமை கோருவாங்க. இவங்களுக்குள்ள ரகசியம் இருக்கக்கூடாதுன்னு இவங்களின் எதிர்பார்ப்பாகும். ஆனால் நடைமுறைக்கு அது ஒத்து வராது. இதனால பிரிவினை வரக்கூடும். தன்னுடைய துணையும் தன்னை போலவே நுண்ணறிவு உடையவங்களா இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. வேடிக்கையான சுபாவம், துன்பங்களை ஏற்கணும் மனப்பக்குவமும் உள்ள கன்னிராசினர் இந்த வாரம் தெய்வ வழிபாடுகளில் ஈடுபடுவாங்க. சுக்கிரன் பேச்சில் இனிமையை கூட்டுவார். டிம்பர், பணம் கொடுக்கல் வாங்கல், கல்வி தொழிலில் சமையலறை பொருள், புத்தகங்கள், ஆன்மீக பொருள் வியாபாரம் திட்டமிட்ட லாபம் தருங்க. உத்தியோகஸ்தர்கள், உயர் அதிகாரிகள் மனசுல இடம் பிடிப்பாங்க. ரியல் எஸ்டேட்ல அடுக்குமாடி குடியிருப்பு, ஷேர் மார்க்கெட்ல அரசு பங்குகளில் ஆதாயம் இருக்கும். மாணவர்கள் தொழில்நுட்ப பயிற்சிகளை அரசு போட்டித் தேர்வுகளில் எழுத ஆலோசனை பெறுவாங்க. வயிற்று உபாதை ஏற்பட்டு விலகுங்க. மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளும் முதியோர் தவறாம எடுத்துக்கணும். இரவுல நாய்களுக்கு பிஸ்கட் வழங்குறது, பைரவருக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யறது நன்மையை தருங்க உங்களுக்கு. மேலும் வார முற்பகுதியில் நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த நல்ல செய்தி வந்து சேரப்போகுது. பேச்சினால் வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடுங்க. அதனால் பேசும்போது ரொம்பவும் கவனமாக இருக்கிறது அவசியம். செலவுகளை அதிகரித்தாலும் கூட அதுக்கேற்ப பண வரவு இருக்கிறதால சமாளிச்சிருவீங்க. திருமண முயற்சிகள்லாம் சாதகமாக முடிய போகுது. அலுவலகத்தில் சுமூகமான சூழ்நிலையே காணப்படும். புதிய வேலைகளுக்கு விண்ணப்பிச்சிருக்கிறவங்களுக்கு நல்ல நிறுவனத்திலிருந்து அழைப்பு வரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்க போகுது. புதிதாக வியாபாரம் தொடங்க நினைக்கிறவங்க அதுக்கான முயற்சிகளை தொடங்கலாம். அனுகூலமாக முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு செலவுகள் கூடுதலாகும். சற்று சிரமப்பட்டு சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் சலுகைகள் எதையுமே எதிர்பார்க்க முடியாததாக இருக்க போகுது. நீண்ட நாட்களாக முயற்சி செய்த காரியங்கள்லாம் வெற்றியை தரப்போகுது. வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டாகுங்க. திடீர் செலவு ஏற்பட போகுது. சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படும். வீட்டை விட்டு வெளியில தங்கும் நேரிடலாம். தொழில் வியாபாரம் நிதானமாக நடக்குங்க. கடன் விவகாரங்கள்ல கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பயந்து வேலை செய்ய வேண்டியதா இருக்கும். உழைப்பு அதிகரிக்கும். குடும்பத்துல உறவினருடன் கருத்து வேறுபாடு உண்டாகலாம். சொத்து விவகாரங்கள்ல கவனம் தேவைங்க. உறவினர்கள் நண்பர்களிடமிருந்து கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படலாம். கலைத்துறையினருக்கு நீண்ட நாட்களாக இருந்த மன அழுத்தம் நீங்கும்படியான சூழல் உருவாகும். அரசியல்வாதிகளுக்கு மனம் மகிழும்படியான சூழ்நிலை உருவாக போகுது. வெளியூர் செல்ல நேரிடலாங்க. பெண்களுக்கு எதிர்பாராத செலவெல்லாம் உண்டாகும். சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடுகள்லாம் நடக்க போகுது. மாணவர்களுக்கு கல்விக்கான பணிகளில் தாமதம் உண்டாகுங்க. உழைப்பு அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரம் 2, 3, 4 பாதக்காரர்களுக்கு இந்த வாரம் எதிர்ப்புகள்லாம் விலகி உதவிகள்லாம் கிடைக்க போகுது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு அதிக உழைப்பின் மூலமாக லாபம் கிடைக்க பெறுவாங்க. பொருளாதாரம் தொடர்பாக எடுக்கும் முயற்சிகள் சாதகமான பலனை தரப்போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு வேலையுமே கூடுதலான உழைப்புல மூலமாக செஞ்சு முடிக்க வேண்டியதாக இருக்கும். மனசுல ஆறுதலும் நம்பிக்கையும் உண்டாகும். இந்த வாரம் சுப செய்திகள்லாம் எதிர்பார்க்கலாம். நீங்க பல வழிகள்லையுமே தனவரவு ஏற்பட போகுது. சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகள் எல்லாமே வெற்றிகரமாக முடிய போகுது. அரசு பணியில் உள்ளவங்களுக்கு அதிகாரிகள் ஆதரவால பணி உயர்வு நினைச்சபடி கிடைக்கும். பணிபுரியும் பெண்கள் தங்கள் அலுவலகத்துல பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். பணம் சம்பாதிக்கிறதுல ஆக்கமும் ஊக்கமும் ஏற்பட போகுது. திடீர் பயணங்கள் மூலமா ஆதாயங்கள் ஏற்படும். எந்த காரியத்தையுமே திறம்பட செய்யும் உங்கள் செயல்திறன் கூட போகுது. அதன் காரணமா உங்கள் பணி இலக்க சுலபமா அடைவீங்க. ராசிக்குள் சூரியன் சஞ்சரிக்கிறதால டென்ஷன் அதிகரிக்கும். அவசர அவசரமா சில வேலைகள்ல ஈடுபட்டு நெருக்கடிக்கு ஆளாவீங்க. ராசிநாதன் புதன் உங்களை பாதுகாப்பார். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். மேலும் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனையும் ஏற்பட போகுது. பல புண்ணிய தலங்களுக்கு பயணம் செய்யும் வாய்ப்பு கிடைக்கும். சிலருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்க போகுது. சுபகாரிய நிகழ்ச்சிகள்லாம் இல்லத்துல நடந்து மகிழ்ச்சி பொங்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. அதன் காரணமாக சுப செலவுகள்லாம் கூடி அலைச்சல்களும் ஏற்படும். வீண் மனஸ்தாபங்கள்லாம் தவிர்த்தா வீட்டில் அமைதி நிலவும். சிலர் பல வகையிலையும் பிறரால குற்றம் சாட்டப்பட்டு அவதிப்பட நேரிடும். சில பணிபுரியும் பெண்கள் பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். சில நேரங்களில் சுறுசுறுப்பான நிலையும் மனோபாயமும் நிலவும். குரு பார்வைகள் 2, 4, 6 இடங்களுக்கு கிடைக்கிறதோட சத்ரு ஜெயஸ்தானத்தில் ராகு சஞ்சரிக்கிறதால குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். நெருக்கடி குறையும். உடல்நிலையில ஏற்பட்ட பாதிப்புகள்லாம் விலக போகுது. பணப்புழக்கம் அதிகரிக்கும். இந்த வாரம் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்க போகுது. எதிர்பார்த்த தகவல்கள்லாம் நல்ல தகவலாக இருக்க போகுது. கணவன் மனைவி இருவருமே எந்த ஒரு முடிவையும் நிதானமாக யோசிச்சு எடுத்து எந்த ஒரு செயலையும் செய்யறது நன்மை தரும் விதமாக இருக்கும். சகோதரர் வழியில உதவியை எதிர்பார்க்கலாம். நீங்க தொலைபேசி தொடர்பு மூலமா சிலர் புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி லாபம் தேடும் முயற்சியில் ஈடுபடலாம். குடும்பத்துல மகிழ்ச்சிக்கு குறை இருக்காது. சுப நிகழ்ச்சிகள் இடம்பெறும். மேலும் சித்திரை நட்சத்திரம் 1, 2 பாதக்காரர்களுக்கு செவ்வாய் சஞ்சரிக்கிறதால எதுலையுமே நிம்மதி இல்லாத நிலை உண்டாகும். குரு பார்வையால நிலை மாறப்போகுது. பணவரவு இருக்கும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. சுக்கிர பகவான் பொன் பொருள் சேர்க்கையை உண்டாக்குவாரு. மனசுல நிம்மதி உண்டாகும். இந்த வாரம் எதிர்ப்புகள்லாம் நீங்க போகுது. நெருக்கடியான நேரத்துல எதிர்பார்த்த உதவிகள்லாம் கிடைக்கும். முயற்சிகள்ல சாதகமான பலன்கள் கிடைக்கும். மாணவர்கள் கூடுதலான நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்கிறது வெற்றிக்கு உதவ போகுது. பொருளாதாரத்துல பிரச்சனைக்கு இருக்காது. இருந்தாலும் வைத்திய செலவு அல்லது வீண் விரய செலவுகள்லாம் தவிர்க்க முடியாததா இருக்கும். கடந்த காலத்துல உங்களை விட்டு போனவங்கெல்லாம் விரும்பி வந்து சேருவாங்க. உறவு பலப்படும். அழகிய ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்குவீங்க. அதிகாரிகள் நட்பால ஆதாயம் பெறுவீங்க. மகான்களின் ஆசியும் புதிய தொடர்புகளும் நன்மைகளும் ஏற்பட போகுது. ஞானத்தன்மை அதிகரிக்கும். பக்தி மார்க்கத்துல செல்ல மனைவியின் பரிபூர்ண ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். பிறர் மேல் இரக்கம் ஏற்பட்டு தான தர்மங்கள்லாம் செய்வீங்க. போட்டி பந்தயங்கள்ல வெற்றி கிடைக்க போகுது. நீங்க எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே வெற்றி பெறும். நல்ல பல கருத்துக்களை கேட்கறது மூலமா புதிய கொள்முதல் மூலம் தொழிலில் அதிகமான வருவாய் பெருக்கம் ஏற்படும். தூர தேசங்கள்ல இருந்து எதிர்பார்த்த நல்ல தகவல்கள்லாம் வந்து சேரப்போகுது. சுபகாரிய செலவுகள்லாம் ஏற்படும். கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் உயர்ந்த பலன்கள் கிடைக்க போகுது. சில இடங்கள்ல உயர்வு இருக்கும். சில இடங்கள்ல சவாலா இருக்க போகுது. உத்தியோக ரீதியா சில சிக்கல்கள்லாம் வரலாம். ஆனா காத்திருந்த பதவி மாற்றம் கிடைக்க போகுது. வியாபாரத்துல லாபமும் பணவரவும் சிறப்பா இருக்கும். கடுமையான அலைச்சலுக்கு பின்னாடி நல்ல வெற்றி கிடைக்க போகுது. குடும்பத்தில இருந்து வந்த சிக்கல்கள்லாம் நீங்கும். பிள்ளைகளால சில பிரச்சனைகள் முடிவுக்கு வருங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு ஆதரவான சூழ்நிலை அமைய போகுது. சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் இருந்த சுணக்க நிலை படிப்படியாக விலக போகுது. வியாபாரம் சார்ந்த வெளியூர் பயணங்கள்லாம் ஏற்படும். குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள்லாம் நடக்க போகுது. கணவன் மனைவி அனுசரித்து போகிறதால குதூகலம் நிலவும். பணத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளின் மேல் படிப்புக்காக வருமானத்தை பெருக்க வேண்டியதாக இருக்கும். கலைத்துறையினர் உயர்வான பலன்களை அடைவாங்க. புதிய முதலீடுகளை நன்றாக சிந்தித்து புதிய முதலீடுகள் செய்கிறது நல்லது. சந்திரனின் இடப்பெயர்ச்சி ஏற்ற இறக்கமான பலன்களை கொண்டு வரப்போகுது. சனி 6ல் இருக்கிறதால மறைமுகமான எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி பெறுவீங்க. நீங்கள் எந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா, உறவினர்கள் விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்கணும். அறிமுகமில்லாத பெண்களிடம் இடைவெளியை கடைபிடிக்கணும். அதுதான் உங்களுக்கு நல்லது. இந்த வாரம் கன்னிராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றுக்கு தேவையான முயற்சிகள்லாம் செய்யணும். பண விஷயத்துல கவனமாக இருக்கணும். மேலும் பெரியோர்களின் ஆதரவு நீங்கள் நாடலாம். மேலும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. அதிர்ஷ்ட எண்கள் 5, 9. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கணும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.